Hello all, welcome to Riya Talks. மருதாணி பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோடு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். சரி, இந்த மருதாணியை பற்றின வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். சரி, இன்றைக்கான கதைக்கு போமா. மகாலட்சுமியும் மருதாணியும். மகாலட்சுமியை மனசில் நினச்சிக்கிட்டு கையில் மருதாணியை வச்சுக்கிட்டா எந்த துன்பங்களும் நெருங்காதான். ஸ்ரீராமர் ராவணனை போர் செஞ்சு கொன்றுவிட்டு சீதா தேவியை பத்திரமா மீட்கிறாரு. அப்போது அன்னை சீதா தேவி ராமர்கிட்ட, இங்கு நான் இருந்த ஒவ்வொரு நாளிலும் என் கஷ்டங்களை காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு ஏதாவது நன்மை செய்யணும் அப்படின்னு கூறி மருதாணி செடிக்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறாங்க. எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், இன்று உன் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது, உன்னை போல அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே அதுவே எங்களுக்கும் மகிழ்ச்சி தான், அது போதும் அப்படின்னு மருதாணி செடி சொல்கிற. அதற்கு சீதை, உன்னதமான உன் குணத்திற்காக நான் ஒரு வரம் தருகிறேன். உன்னை யார் பூஜிக்கிறார்களோ அல்லது யார் உன்னை கைகளில் வைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சகல நன்மையும் கிடைக்கும், அவர்களின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்ற வரத்தை சீதா பிராட்டி மருதாணிக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் வட இந்தியர்கள் திருமணத்திற்கு முந்தைய நாளில் மெஹந்தி ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. இதன் காரணம் மகாலட்சுமியோட அருளாசி மணமக்களுக்கும் திருமணத்தில் கலந்து கொள்ளும் உறவினர் பெண்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அத்துடன் மருதாணிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. மருதாணியை ஒருவர் கையில் வைக்கும்போது மருதாணி வைக்கப்பட்ட கை சிவந்தால் எந்த நபர் மருதாணி வைத்தாரோ அந்த நபர் பாசமானவர் அப்படின்னு உணர்த்துவாங்களாம். அதனால தான் இன்றைக்கும் சில கிராமப்புறத்தில் இருக்க பெண்கள் தன் கையில் மருதாணி வைக்கும்படி தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லுவாங்களாம். மருதாணி வைத்த பிறகு அந்த பெண் கை நன்றாக சிவந்திருந்தா அவங்களுடைய கணவர் அவங்க மேலே பாசமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுப்பாங்களாம். வெள்ளிக்கிழமையில மருதாணியை மகாலட்சுமியை மனசில் வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டா எந்த துன்பங்களும் நெருங்காது, மகாலட்சுமியோட அருளாசியும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இனிமேல் நீங்கள் நிச்சயமாக மருதாணியை பார்த்தா விட மாட்டீங்கல்ல. மருதாணி வச்சுக்கிறதும் வளர்க்குறதும் மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருக்குது. ஆனாலும் இதை வெள்ளிக்கிழமை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நான் போடுற எல்லா வீடியோஸுக்குமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பாய்.